வணக்கம் உறவுகளே. பல மருத்துவ குணங்கள் நிறைந்த அதிசயத்தக்க மூலிகை நம் சித்தர்கள் சொன்னது நமது பூமியில் விளையக்கூடியது. ஆனால் நமக்கே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அரிதாகி வரக்கூடிய ஒரு அழிவின் விளிம்பில் உள்ள ஒரு மகத்தான செடிதான் சப்பாத்தி கள்ளி. அதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். வறட்சியான பூமியிலும் தாங்கி வளரக்கூடிய ஒரு வறண்ட நில தாவரம் தான் சப்பாத்தி கள்ளி. அது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அதிகமான முற்களுடன் இருக்கும். இப்போ மிகப்பெரிய வறட்சியிலும் 60 அடி ஆழத்திலும் நீரை சேமித்து தன் உயிர் வாழக்கூடியதனால் இதுக்கு பேர் பாதாள மூலி என்று பெயர். பாதாள வரைக்கும் போய் தன் நீர் எடுக்கிறதுனால பாதாள மூலி. இன்னொரு மூலிகை பேர் அருகுக்கும் பாதாள மூலின்னு பேர். அது மேலே வறட்சியில் புல்லு பூமி மேலே செத்து போகும். ஆனால் 60 அடிக்கு கீழே வேர் விட்டு உயிர் இருக்கும். ஒரு மழை பெஞ்சா மேலே துளிர் விட ஆரம்பிச்சிடும். இரண்டுக்குமே பாதாள மூலி. அது வறட்சியில் சப்பாத்தி கள்ளி மேலே உயிரோட்டமாக இருக்கும். அருகு பூமிக்குள்ளே தன் உயிரை ஒடுக்கி இருந்துக்கிட்டு இருக்கும். இதன் பூ, பழம், தண்டு, சதைப்பற்று, மடல்கள் எல்லாமே மருத்துவ குணம் உடையது. வெளிப்புறத்தில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இயற்கை முட்களோடு இதனுடைய அமைப்பு இருந்தாலும் அது முட்கள் போன்ற நோய்கள் எல்லாம் குத்தி எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்திகள் இருக்குங்க. அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். ரத்தத்தை சுத்தம் பண்ணி ரத்தத்தை உற்பத்திக்கு உதவுறது. அது மாதிரி ரத்தங்களில் உள்ள கெட்ட கிருமிகள் எது இருந்தாலும், கொழுப்பு கட்டி எதுனாலும் அறவே நீக்கிறோம். அதில் மட்டும் இல்லை, எங்கே கட்டிகள் மாதிரி இருந்தாலும் கூடிய சிதைக்கக்கூடியது. அதனால் புற்றுநோய் சம்பந்தப்பட்ட கட்டிகளும் எளிதாக கரைக்கக்கூடியது. புற்றுநோய்க்கு அற்புதமான மருந்து. புற்றுநோயை தவிர்த்து பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர் கட்டியதாக இருந்தால் கட்டிகள் எல்லாம் அகற்றப்பட்டு குழந்தை பேர் உண்டு பண்ணக்கூடிய அற்புதமான பழம். வெளிநாட்டில் இன்று துரியன் பழங்கிறது சீசனுக்காக மக்கள் குழந்தை பேருக்கு காத்திருக்கிறாங்க. அதனாலும் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதை மறக்கக்கூடியதில்லை. ஆனால் நம்ம பூமியில் வருஷம் ஃபுல்லாக விளையக்கூடியது இந்த சப்பாத்தி கள்ளி பழம். ஆண்களுக்கோ பெண்களுக்கோ தேவையற்ற கிருமிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு பெண் குழந்தை பேர் உண்டு ஒன்று தவிர ஆண்மைக்கு உதவும்னு ஒரு பொய்யான கதையை கட்டுக்கதையெல்லாம் பரவி வராங்க. இருக்கிறத மட்டும் பேசணும், அனுபவத்தையும் பேசணும். இதுதான் மக்களுக்கு பரப்பக்கூடிய உண்மையான செய்தியாகும். இதில் விட்டமின் சி இருப்பதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். இதனுடைய பூக்கள் மூலியமாக ரத்தம் உறைதலுக்கு விட்டமின் கே கிடைக்குது. விட்டமின் கே குறைபாடுனா நம்ம ஆக்சிடென்ட் ஆகிட்டோம்னா முதல் ரத்தம் வந்தால் உறையணும். அந்த உறையக்கூடிய சக்தி இந்த பூவில் இருக்குது. கால்சியம் சத்து இருப்பதனால எலும்பு பலப்படுது. இது வந்து நிறைகள் விதையாக இருக்கிறதுனால அந்த விதைகள் போன்ற நம்ம எலும்பையும் கடினத்தன்மை ஒன்று பண்ணக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு இருக்குது. பொட்டாசியம் சத்து இருப்பதனால பொட்டாசியம் இதயத்துக்கு நல்லது. அதனால இதய சம்பந்தப்பட்டது ஹார்ட் அட்டாக்கு, அதனுடைய ரத்தத்தையும் சுத்தம் பண்ணுது. இதயத்துக்கு பொட்டாசியம் இருக்கிறதுனால இதயத்துக்கு வலுப்படுறது. உடம்புக்குள்ளே இருக்கிறது தேவையற்ற கொழுப்புகள் கட்டிகள் கரைக்கக்கூடிய சக்தி பழங்களுக்கு இருக்கிற மாதிரி மடல்கள் வந்து முட்களெல்லாம் சீவி எடுத்துட்டு அதை மஞ்சள் தடவி விளக்கெண்ணெயில் எதுலையாவது தடவி போட்டோம்னா வெளிப்புற கட்டிகளையும் குறைக்கும். இதே தனிப்பட்ட முறையில் மஞ்சள் இல்லாமல் விளக்கெண்ணெயில் வதக்கி வாட்டி கட்டி வந்தால் வாதங்களோ வலி வீக்கங்களுக்கோ அதுக்கும் அற்புதமான பலன் கொடுக்கும். இப்படி எண்ணற்ற நன்மைகள் தரக்கூடிய நமது கையடியில் கிடைக்கக்கூடிய வறண்ட நில தாவரம் இன்னைக்கு கிடைக்கிறது அபூர்வமாக இருக்குது. வெள்ளிப்பழம் என்பது போலவே இதனுடைய பேரிலே சப்பாத்தி பூச்சின்னு வெளிநாட்டு மூலியமாக மறைமுகமாக சதியா இதனுடைய நன்மைகள் இருந்து தூவப்பட்டதான்னு ஒரு சந்தேகம். யாரும் தெரிந்தால் சொல்லுங்கள். ஏன்னா அதை உறுதிப்படுத்தும் விதமாக இது அழிந்து வரக்கூடியது நேரடியாக நான் கண்கண்ட காட்சி. நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது ஏகப்பட்ட செடிகளுக்கும் ஏகப்பட்ட பழங்கள் இருக்கும். இன்றைக்கி அழிந்து வர தாவரங்களே நிறைய பிரண்டைகள், சதுரக்கல்லிம்பாங்க, கோபுரக்கல்லி, அது சீனி கற்றாழைன்னு சொல்லுவாங்க. அந்த கற்றாழை எல்லாம் அழிஞ்சு வச்சு இதுவும் அழிச்சு தொலைச்சிட்டாங்க. இன்றைக்கு டிராகன் ஃப்ரூட்டுன்னு என்னமோ நமக்கு தட்பவெப்ப சம்மந்தம் இல்லாத பழங்களை வெளிநாட்டு பழங்களை திணிக்கப்படுறாங்க. நன்மைகள் உள்ளதை மறைமுகமாக ஏதோ சதினால திட்டம் தீட்டி அழிக்கப்படுதுன்னு ஒரு ஐயம் வருது. அதை நான் நேரடியாக கண்கூடாக கண்டது. இவ்வளோ நன்மை தரக்கூடிய ஒரு செடி, தன்னை தற்காத்து கொள்ள வறட்சியெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு செடியை ஒரு சப்பாத்தி பூச்சி எவ்வளோ ஒரு பெரிய செடி, ஒரு 2 கிலோ பழம் இருக்கும். ஒரு பழம் கூட நன்மை தர அளவு கூட இல்லாமல் சப்பாத்தி பூச்சி கொய் கொய்ன்னு அந்த மாவு பூச்சின்னு இப்போ சொல்லுவாங்க, அது அப்படி மேய்ஞ்சிருக்கு பாருங்கள். எவ்வளவு செடி, 2 கிலோ கிடைக்கும். அவ்வளோ செடியும் அழிஞ்சு வீணாக போச்சு. இந்த பழத்தினுடைய முள்கள் கண்ணாடி போல் இருக்கும், தெரியாது. அதனால் நல்ல பாறைகள் நல்லா உரசிட்டு வெளிமுள்ளை எடுத்துட்டு தலை மேலே ஒரு முள் இருக்கும், அது நட்சத்திர முள்ளும்பாங்க. இப்போ இங்கிலீஷ் பேர் நல்லா ஸ்டார் முள்ளுங்கிறாங்க. அது தொண்டையில் போய் சிக்கிக்கிறதுனால தொண்டை முள்ளுன்னு சொல்லுவாங்க. எடுத்துட்டு தான் அதை நம்ம பயன்படுத்த வேண்டும். ஒரு கிலோ 1000 ரூபானாலும் யாருக்கும் கொடுக்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா மக்களுக்கு 1-2 பழங்கள் கிடைக்கல. உடுமலைப்பேட்டை பக்கத்தில் அபிகிராப்ட் சேனலுங்கிற ஒரு தங்கை வந்து 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பல மருத்துவ குணம் இருந்ததுனால நிறைய பேர் வாங்குறாங்க. எனக்கும் ஒரு அரை கிலோ அவங்க இலவசமாக கொடுத்துருந்தாங்க. சில விதைகள் நான் பகிர பண்ணதுனால அவங்க கொடுத்தாங்க. எனக்கு தொண்டையில் ஒரு சதை மாதிரி வளர்ந்தது, தடுத்துக்கிட்டே இருந்துச்சு. என் அனுபவத்தில் நான் சாப்பிட்டு அது சரியாக இருந்துச்சு. அதனோட விதைகளை போட்டு பார்க்கலாம்னு பார்த்தா முளைச்சிருக்குது. இந்த பூந்தொட்டியில் போட்டிருக்கேன் பாருங்கள். எளிதாக கிடைக்கக்கூடிய எங்கள் பகுதியிலே எனக்கு கிடைக்கல. 6 செடியில் தேடி நோய் வாய்ப்பட்ட செடியின் மூலியமாக 4 4 5 பழம் தான் கிடச்சிது. அப்போ 1000 ரூபாய்க்கு கேட்டால் கூட நான்லாம் என்னால் கொடுக்க முடியாது. அந்த தங்கச்சிட்டே விவாதம் பண்ணியிருக்காங்க, 400 ரூபாயா எளிதாக கிடைக்குது அப்படின்லாம் மக்கள் வந்து முட்டாள்தனமாக போகிறாங்க. இதே முட்டா பையங்க அமெரிக்க வெளிநாட்டுக்காரங்க கார்பரேட் சதினால 1000 ரூபா 2000 ரூபானாலும் ஆன்லைனில் ஆர்டர் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இதுதான் ஒரு முட்டாள்தனம். துரியன் பழங்கிறது 700 ரூபா 800 ரூபா கிராமத்தில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, குழந்தையின்மை இல்லாததுக்கு. ஆனால் குழந்தையும் கிடைக்குது, அதை மறுக்க முடியாதது. இப்படி நன்மைகள் உள்ளதை நமது பூமியில் கையடியில் கிடைப்பதை காப்பாற்றுவதும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வதும் நம்மளுடைய தலையாய கடமை என்பதை வேண்டிக் கொள்கிறேன். ஒவ்வொருவரும் அதன் முயற்சிகளுக்கு பங்கெடுக்க வேண்டும் என்று எனது தாழ்மையான வேண்டுகோள். நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு நல்ல விடயத்தில் சந்திக்கிறேன்.